வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலரு 10 ரூபாய் நோட்டு, 1 ரூபா நோட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த நோட்டு எப்போ வெளியிட்டாங்க, எதுக்காக வெளியிட்டாங்க, இந்த நோட்டையோட கதையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 1957 இந்த 1 ரூபா நோட்டை அடித்து இந்தியாவிலேருந்து அரபு கண்ட்ரிக்காக போகும்போது இந்த நோட்டை வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் பயன்படுத்துறதுக்காக இந்த நோட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் அடித்து புழக்கத்தில் விட்டுருக்காங்க. இங்கேருந்து அரபு கண்ட்ரிக்காக போகும்போது இந்தியாவிலேருந்து போகிறவங்க இந்த நோட்டை எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியா வந்து அந்த அளவுக்கு அந்த காலகட்டத்தில் நவீன முறையாக இந்த நோட்டை அடித்து புழக்கத்தில் விட்டுருக்காங்க. இந்த சீரியல் நம்பர் பார்க்கலாம் வாங்க. Z11 19 12 61 B. Note பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிகப்பு கலரில் நோட்டே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் நோட்டை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் இந்த நோட்டெலாம் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குங்க. 1990 95 நோட்டே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. நாணயம் சேகரிப்பவங்களுக்கு மட்டும்தான் இந்த நோட்டை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்கி பொக்கிஷமாக வச்சுருக்கிறது. அதில் தான் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா காலத்தால் அழியாத பொக்கிஷமாக அந்த நோட்டெலாம் இன்னமும் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1957 60ன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 85 வருஷம் ஆகிப்போச்சுங்க இந்த நோட்டு வெளியிட்டு. இன்னமும் பழமை மாறாமல் நோட்டு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள், கம்பீரமாக நிற்கிது பாருங்கள். இந்த 1 ரூபாலாம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டாவது நோட்டு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா ஐயங்கார் போட்ட நோட்டுங்க. இந்த நோட்டெல்லாம் இன்றைக்கி நான் கையில் அசால்ட்டாக பிடிக்கிறேங்க. 1957 எந்த அளவுக்கு இது பொக்கிஷமான நோட்டாக இருந்திருக்குங்க, எவ்வளோ பெரிய ஸ்பெஷல் நோட்டாக இருந்திருக்கும். நோட்டோட சீரியல் நம்பர் பார்க்கலாம் வாங்க. Z7 06 00 84. என்னன்னு தெரியல, நம்பர் எல்லாமே ஃபேன்சியாக தான் இருக்குது. நோட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சிங்கம்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். பின்னாடி ரிசர்வ் பேங்க் சிம்பிள் முதற்கொண்டு எல்லாமே போட்டுங்க. நோட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 85 வருஷம் ஆனாலும் நோட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷன் மெயினாக இருக்கணுங்க. அதுதான் மெயின் விஷயமே. நோட்டை நம்ம பாதுகாக்கணும். Reserve bank symbol, reserve bank symbol பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கப்பல் படம், ஒரே ஒரு கப்பல் படம் போட்டிருக்கோம், ஒரே ஒரு கப்பல். இந்த நோட்டு எல்லாமே அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்த நோட்டு தான். அதுதான் 1 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா. இந்த 4 நோட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் நோட்டை வடித்து வெளியிட்டிருப்பாங்க. இந்த நோட்டெல்லாம் புழக்கத்தில் இருந்த நோட்டு தான். இந்த நோட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு கொடுத்துருக்கேன். இந்த நோட்டெல்லாம் இன்றைக்கி பார்க்குறதே ரொம்ப ரேர் வேட்டு தான். இருந்தாலும் இந்த நோட்டு கிடைக்கிறது ரொம்ப இதுதான். நாணயம் கலெக்ஷனில் யார் வேணாலும் வாங்கி ஒரு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷன் தான். நோட்டு கையில் கிடைக்கணுமே. ஒரு 85 வருஷம் ஒரு நோட்டை நம்ம கையில் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கோன்னா அதுவே பெரிய விஷயந்தான். இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சேல்ஸுக்கு தாங்க கொடுத்துருக்கேன். நீங்கள் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து வேணுமாலும் சரி கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜிபே பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணலாம். சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமம் தான் ரெகுலர் கடைங்க. வாரத்தில் ஒரு நாள் சண்டே மார்க்கெட்டு போடுறோம்.
இந்த நோட்டு, இந்த மாதிரி நோட்டுங்க, அதாவது இந்த நோட்டு இல்லை, பொதுவாகவே ஒரு 756 வேல்யூ இருக்காங்கிறீங்க. அந்த மாதிரி எந்த நோட்டுக்குமே வேல்யூ கிடையாது. முழுக்க முழுக்க ஆன்லைனில் வர்றது எல்லாமே ஃபேக்கான விஷயம் தான். எதையுமே நம்பி எதுக்கு ஏமாந்து போகாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வாழ்க்கையில் வந்து சம்பாதிக்க முடியாத ஒரே ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா அன்பும் பணம் மட்டும்தான். அந்த அந்த பணத்தை அன்பு கூட சம்பாதிச்சா பணத்தில் அவ்வளோ எளிதில் சம்பாரிச்சிட முடியாது. கொஞ்சம் முடிஞ்ச வரை கொஞ்சம் பாதுகாக்கிற விஷயத்தை பாருங்கள். அனாவசியமாக தேவையில்லாமல் இந்த ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா பணம் கட்டினா இவ்வளோ கிடைக்குது எவ்வளோ கட்டினா எதுலேயும் கட்டி ஏமாந்து போயிடாதீங்க. எந்த நோட்டுக்கும் சரி, நான் போடுற ஒவ்வொரு வீடியோவில் ஷார்ட்ஸ்லையும் சரி, லென்த்து வீடியோவும் சரி, எல்லா வீடியோலையும் நான் என்னோடய கருத்தை நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி, நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி, என்னோடய கருத்தை நான் சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைனில் போடுறதெல்லாம் முழுக்க முழுக்க ஏமாத்துகிற விஷயந்தான். எதையும் நம்பி ஏமாந்து போகாதீங்க. எதுக்கும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம போடுற அடுத்த விஷயங்களும் சரி, அடுத்தடுத்த நோட்டங்களும் சரி, நம்மளோட கலெக்ஷனும் சரி, ஏகப்பட்ட விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல முடியும்.